அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். இளமையாக தோற்றம் அளிக்கிறவங்கள வந்து எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா மார்க்கண்டேயர், அதாவது கலியுக மார்க்கண்டேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்க்கண்டேயர் வந்து சிறுவன் வந்து 16 வயதிலேவும் இறப்பு இருக்குது அப்படின்னு விதிக்கப்பட்டிருந்தாங்க. சிவன் அருளால் அவர் வந்து தப்பிச்சுக்கிட்டாரு. 16 வயதுடையனாக இருக்க வரம் பெற்றிருந்த அதே மாதிரி அவர் வந்து 16 வயதுலேயே இருக்கணும் அப்படின்ற வரத்தையும் வாங்கிட்டார் அவர். அவருக்கு முன்னாடியே இன்னொரு சிறுவன் வந்து 12 வயதினோட இருக்க மகிமை பெற்றிருக்காங்க. அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தன், யம தர்மராஜாவோட உதவியாளர் வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து சிவனருளால் பெற்ற தலம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. அவர் கோயில் வந்து ஆதிமூலேஸ்வரர். சித்திரகுப்தனோட பிறப்பு பற்றிய பல கதைகள் இருக்குது, பல விதமாக சொல்கிறாங்க. ஒரு சமயம் அவர் வந்து மனிதனாக பூமியில் பிறந்தார். அவரோட தந்தை பெயர் வந்து வசுதத்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னோட மகனுக்கு 12 வயதில் ஆயுள் முடியுது அப்படின்றத அவருக்கு பிறந்ததுமே தெரிஞ்சுக்கிருச்சு. இந்த விஷயம் எப்படியும் சித்திரகுப்தனுக்கு தெரிஞ்சுக்கிட்டதுனால இறப்பை பற்றிய பயத்தில் உறைஞ்சு போயிட்டார் அவர். இது வந்து வசுதேவன் வந்து அவரை தேற்றி, சித்திரகுப்தா நம்ம ஊரில் வந்து ஆதிமூலேஸ்வரர் பெருமானை வந்து தவசிச்சு வா, அவரை சரணடைஞ்சால் நீ மதுரை மரணத்துலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட வரலாறு தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்கிறார் சித்திரகுப்தர்கிட்ட. ஒரு முறை உலக நன்மை கருதி கஷ்யப முனிவர் வந்து யாகம் செஞ்சுருக்காரு. அப்போ மழை வந்து பேஞ்சிருக்கு. அப்போ யாக குண்டத்து நெருப்பு வந்து அணைஞ்சதுனால வருண பகவான் வந்து அணைச்சிட்டாரு. முனிவருக்கு பெரிய கோபம் வந்துருச்சு. அதனால் யாகத்தை தடுத்து நிறுத்தினதுனால வருணன் நீ எங்குமே பெய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சபிச்சிட்டாரு. உலகமே பஞ்சத்தில் ஆழ்ந்து வந்ததுனால வருணர் பகவான் வந்து சிவன்கிட்ட போய் சரணடைஞ்சு சாப விமோசனம் பெற்றாரு. உலக நன்மைக்காக பாடுற எல்லாத்தையுமே ஆதிமூலேஸ்வரர் வந்து கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி தேத்தி, அங்கே இருக்க தேவியும் அதே மாதிரி நம்மளை கைவிட மாட்டாங்க, கருணை உள்ள மிக்கவங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. சித்திரகுப்தனுமே ரெண்டு பேரையும் போய் உயிர் பிச்சை கேட்குறாரு. ரெண்டு பேர்கிட்டையும் யமதர்மன் வந்து அவரது கடமையை செய்கிறாரு. அப்படின்னாலும் விடாமல் அவரோட உயிரை எடுக்க வராரு. அம்பாளை அனுப்பி வந்து யமனை தடுத்துட்டாரு ஆதிமூலேஸ்வரர். அம்பாளும் யமனை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. சித்திரகுப்தன் வந்து 12 வயசுல அப்படியே அந்த வயசுலேயே இருக்கட்டும் அப்படின்னு அருள் கொடுத்துருக்காரு. இந்த கோயிலை வந்து திருநள்ளாற்று போலவே சனீஸ்வர பகவான் கோயிலும் கிழக்கு நோக்கி இருக்கிறது ஒரு விசேஷம்தான். இங்கே சுண்ணாம்பு களஞ்சியம் இருக்குது, பழங்காலத்து பாத்திரமா இருக்குது. இதில் கலக்கி தான் கோயிலுக்கு வெள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இமயமலையோட அவதார புருஷர் வந்து பாபாஜி வந்து இந்த ஊரில் தான் பிறந்தார். காஞ்சி பெரியவர் வந்து அவரோட தந்தை வந்து இந்த தலத்தில் தான் ஆசிரியர் பணி வச்சு செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய புண்ணியங்கள் செய்த தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து நம்ம குழந்தைங்களோட ஆயுள் வந்து நீடிக்கணும், விருத்தி அடையணும், நோய் நொடியில் சிக்காமல் இருக்குன்றக்காண்டி, முதுமையிலே இளமையாகவும் இருக்கணும் அப்படின்றக்காண்டி இங்கே சென்று வர்ற வழக்கம்னு சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.